அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம் வந்திருக்கக்கூடிய பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கு வணக்கம் அதை தாண்டி அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் ஏன்னா இந்த ஞாயிறு வந்து ஸ்பெஷலான ஞாயிறு இந்த வருடத்தின் கடைசி ஞாயிறு இதுக்கப்புறம் மனசா கூட ரெண்டாயிரத்து பத்தொன்பது ஞாயிறு நம்ம திரும்பி பார்க்க முடியாது அப்படிப்பட்ட ஒரு அழகான ஞாயிற்றுக்கிழமையில் ஒரு கோவிலில் வச்சு இதுவரை எத்தனையோ ஆடியோ ஃபங்க்ஷன்லாம் பார்த்துருக்கோம் ஒன்று தேட்டரில் இருக்கும் இல்லைன்னா வந்து ஒரு மாலில் அந்த மாதிரி வைப்பாங்க ஆனால் எனக்கு தெரிஞ்சு நான் இதுவரை பார்த்ததே கிடையாது முதன் முறையாக ஒரு கோவில் வளாகத்தில் வச்சு இவ்வளோ அழகாக ஒரு இசை வெளியீட்டு விழாவை நடத்தியோ தயாரிப்பாளருக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றி அதுவே சார் சொன்ன மாதிரி மிகப்பெரிய வெற்றிக்கான அந்த படத்திற்கு சொல்லலாம் அந்த அளவுக்கு ரொம்ப அழகாக அற்புதமாக வித்தியாசமாக பண்ணியிருக்காங்க பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது மேடையில் இருக்கக்கூடிய பெரியவர் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம் அமைச்சர்கள் இருந்து எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம் எப்படி முதல்ல சொல்லணும்னா தமிழரசன் திரைப்படத்தினுடைய இன்றைய விழா நாயகன் தமிழரசின் திரைப்படத்தினுடைய இசையமைப்பாளர் இசையரசனுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள் வாழ்த்துக்கள் வாழ்த்தோ நன்றியோ சொல்றதுக்கு வந்து எனக்கு வயசு அனுபவமோ கிடையாது இருந்தாலும் சொல்லிக்கலாம் ஏன்னா அவருடைய இசையமைத்த படத்துல நான்லாம் நடிச்சிருக்கேன் அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமை அது எல்லாருக்கும் அந்த பாக்கியம்லாம் கிடைக்குமான்னு தெரியல அது எனக்கும் கிடச்சிருக்கும் கிடைக்கும்போது ரொம்ப சந்தோஷம் ஸோ அவர் வந்து முதல்ல இசை அரசனுக்கு என்னுடைய மனமார்ந்த வணக்கத்தை கொள்கிறேன் அதுக்கப்புறம் இயக்குனர் இமயம் இவங்களோடையெல்லாம் நான் மேடையில் இருக்கிறதே நான் பெரிய பாக்கியம் தான் ஏன்னா எல்லாருமே மிகப்பெரிய ஜாம்பவாங்க இருக்குது எல்லாருமே அதனால் அவங்க கூட அந்த மேடையில் நான் வந்து உட்கார்ந்துருக்கதே ரொம்ப பாக்கியமாக நினைக்கிறேன் அதுக்கப்புறம் ஹீரோ விஜய் சார் அவருடைய ஃபஸ்ட்டு குடம் நான் அவ்வளோ ரொம்ப சைலண்ட்டான ஒரு அவருடைய படங்கள் டைட்டிலாக ரொம்ப வித்தியாசமாக இருக்கும் ஆனால் அவர் பார்த்தா அவ்வளோ சாஃப்டான ஒரு கேரக்டரு ஷூட்டிங் ஸ்பாட்டே பார்த்தீங்கன்னா பின்ட்ராப் சைலண்டில் தான் இருக்கும் இயக்குனருக்கும் ஒரு பெரிய நன்றி ஏன்னா நிறைய ஷூட்டிங் ஸ்பாட் நம்ம பார்க்குறோம் அவ்வளோ பின்ட்ராவ் சைண்டில் நடக்கும் அதே மாதிரி ஹீரோவும் ரொம்ப சைலண்ட்டாக இருப்பார் ஆனால் பெர்ஃபார்மன்ஸ் வந்து வேறு லெவலில் பண்ணிடுவாரு ஸோ அவருக்கும் இந்த இடத்துல அவரோடு ரொம்ப நன்றி அப்புறம் ராஜா சார் பையனை மெயினாக சொல்லணும் இந்த படத்தில் ரொம்ப முக்கியமான கதாபாத்திரம் அதாவது அவர் நினைச்சிருந்தா கூட ஷூட்டிங் ஸ்பாட் வரணும்னா அவசியமே கிடையாது ராஜா சார் அவருடைய உதவியாளரோ யாராவது அஸ்டன்ட் டோ டிரைவரையோ கூப்பிட்டு ஒரு பையனை பார்த்துக்குமான்னு சொல்லலாம் ஆனால் அவரும் சரி அவங்களுடைய மனைவியாரும் சரி காலையில் அவங்க வந்து மதிய வரையும் பார்த்துப்பாங்க மதியத்துக்கு அப்புறம் அந்த அஸ்டண்ட் பேட்டை எல்லாம் ராஜா சார்கிட்ட கொடுத்துருவாங்க அவர் வச்சிருப்பாரு நான் பார்த்த ஒரு அஸ்டன்ட் மாதிரி தான் பையன் நடிப்பு அப்படி தூரத்துல இருந்தது அப்பதான் அதான் அவர் தகப்பான வந்து எவ்வளவு தான் பிள்ளைய வந்து ரசிக்குவாருன்னு அவர் நினச்சிருந்தா வேற யாரோ உதவியாளர் கூட போயிருக்கலாம் பட் இருந்து அவனுக்கு டே நைட் ஷூட் போகும்போது எல்லாம் அவனுக்கு என்னென்ன பிஸ்கட் டீ எல்லாம் உட்காந்து அவரே உட்கார்ந்து இருந்து கொடுத்தார்களோ அழகாக கூப்பிட்டு போவாரோ பார்க்கும்போது அவ்வளவு சந்தோஷமா இருக்கும் இந்த படத்தின் மூலியமாக ஒரு மிகப்பெரிய குழந்தை நட்சத்திரத்தை நம்ம பார்க்க போறோம் அதுக்கு வந்து தம்பிக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் மற்றும் இந்த திரைப்படம் மிகப்பெரிய வெற்றிய மனமார்ந்த வாழ்த்துக்கள் இயக்குநருக்கும் தயாரிப்பதற்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி தேங்க்யூ நன்றி சார்